75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 20ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024 செவ்வாய்க்கிழமை ஆவணி மாதம் 4ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அவிட்ட நட்சத்திரத்துல காலை 7:50 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் சதய நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். பிரதம திதி இரவு 11 மணி வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் துதியை திதி ஆரம்பிச்சிடும். சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் காலை 7:50 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் மரண யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. புனர்பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை 7:50 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமான். இன்னைக்கு முருகப்பெருமானோட திருவுருவ படத்தை, ராஜ அலங்கார திருவுருவ படத்தை போன்ல டிபியா வச்சுக்கிறதும், முருகப்பெருமானினுடைய ஆலயங்கள் இருந்தது அப்படின்னா முருகப்பெருமான மயில் வாகனத்துடன் இணைத்து 3 முறை சன்னதியில வலம் வருவது உத்தமமான, வேகமாக வலம் வருவது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். சார் இது ரெண்டுமே எங்களால முடியல சார் அப்படின்னு சொல்பவர்கள் கூட முருகப்பெருமானினுடைய கந்த சஷ்டி கவசம்ங்கிற பாடலை காதுகளால் கேட்கிறதும், அந்த முருகனோட வீரத்தையும் தீரத்தையும் பெருமையும் பேசி காதால் கேட்கிறதும், இல்லை நம்ம வாயால சொல்றதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். இப்படி சந்திரன் அவிட்டம் சதயம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேயர்களுக்கு lion dates sir, lion dates இல்லைங்க, சிம்மமா சிங்கமா கர்ஜிக்க வேண்டிய தருணம், சிம்மகதி அப்படின்னு. அப்போ எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய தருணம். உங்க பேரை கேட்டாலே கடல் கைத்தட்டும், காற்று கை கட்டி நிற்கும், அடடா எப்பேற்பட்ட அதிகாரம் அப்படின்னு அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், நீங்க சொன்னீங்கன்னா அப்படின்னு, நீங்க சொன்னா அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பழி வாங்கணுங்கிற எண்ணம் மட்டும் வேண்டாம். பதட்டம், டென்ஷன், படபடப்பு, யாரை பழி வாங்குறதுக்கு இந்த வாழ்க்கை, இந்த பழிக்கு பழி புலிக்கு புலி, நான் ரவுடி பாத்தியா அப்படின்னு எகிரிட்டு நின்னீங்கன்னா நம்ம விதியை நம்ம பார்க்கறதுக்கே நேரம் பத்த மாட்டேங்குது. நம்ம விதியை நினைச்சு நொந்துக்கிறதுக்கு, அந்த விதியோட போராடுறதுக்கே டைம் சரியா இருக்கு. அன்றாட வாழ்க்கையே பெரிய சோதனையா இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா இதுல இந்த பழி வாங்குறது, சண்டை போடுறது, காட்டி கொடுக்கறது, யாரை காட்டி கொடுத்து என்ன பிரயோஜனம் வரப்போகுது? இந்த எட்டப்பனுக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ், இந்த நக்கீரருக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ், இந்த கட்டபொம்மனுக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். பிழைக்க வந்த இடத்துல வம்பு வழக்கு எதற்கு, வாதங்கள் எதற்கு, விவாதங்கள் எதற்குன்னா அது நல்லது. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, அப்புறம் சம்பாதிக்கணும்னா பேசிதானே ஆகணும், கொஞ்சம் மூச்சை போட்டு தானே ஆகணும், உழைத்து தானே ஆகணும், அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு தானே ஆகணும்னு இந்த அலைச்சல் திருச்சல் அப்படிங்கிறதெல்லாம் மிதுனராசி நேர்களுக்காக இருக்கும். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல இணக்கமான சூழ்நிலைகள், நல்ல புரிதலுக்கான ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்களுக்கான விரயங்கள் உங்களை பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஆமா சார், ஆமா சார், பத்தல சார், இது ஷார்டேஜ், இது அவுட் ஆஃப் ஸ்டாக்கு, ரீப்ளேஸ் பண்ணியே தீரணும் அப்படின்னு ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய தருணங்கள் இருந்துகிட்டே இருக்கும். Back to back appointments, meeting, conferences, discussions நிறைய இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் எந்த அளவுக்கு மூச்சை போட்டு பேசுறீங்களோ அந்த அளவுக்கு மரியாதை கிடைக்கும். அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல், உண்மையிலேயே உங்களோட பிரசன்ஸ் ஆஃப் மைண்டோ உங்களோட நாலேஜோ அடுத்தவங்களுக்கு வராது. அதுக்காக அடுத்தவங்களை கழுவி கழுவி ஊத்திட்டு இருந்தீங்கன்னா எந்த ஒரு நியாயம்? கொஞ்சம் அரவணைத்து தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு கத்துக்கிறது ரொம்ப நல்லது. கொஞ்சம் லேசா சாயம் போன சொக்கா, டல் அடிக்கிற கலரு, லைட் கலரு, இந்த திக்கான கலரு, டார்க்கான கலர்லாம் இருக்காது. ஆமாங்க ஆமாங்க, கொஞ்சம் சாயம் போன சொக்காவா தாங்க மாட்டிக்கிச்சு அப்படின்னு, அயன் பண்ணலையா கொஞ்சம் இழுத்து விட்டு கவர் பண்ணிடலாமா அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய தருணங்கள். என்ன அட்ஜஸ்ட் பண்ண கிளம்பிட்டியா அப்படின்னு, ஆமா ஆமா அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணி தானே ஆகணும், மாத கடைசி வேற லேசா ஆரம்பிக்குது, இப்பவே தயாராகிக்கணும்ல அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசி நேர்களுக்கு சின்ன சின்ன பற்றாக்குறைகள் ஆங்காங்கே தென்படும். எந்த அளவுக்கு அலைஞ்சு திரிஞ்சு பாடுபட்டு பேசுறீங்களோ அந்த அளவுக்கு வருமானம் அப்படிங்கிறது சேர்க்க வேண்டிய தருணம் நிறைய இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை தொடர்ந்து காணப்படும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரை சோம்பேறித்தனம் தான் முதல்ல எதிரியா இருக்கும். சோம்பேறித்தனத்தை உதறி வச்சுட்டு இன்னைக்கு நாளை பார்த்தால் அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அப்போ விட்டு கொடுத்து போக வேண்டிய இடத்துல வளைந்து கொடுத்து போகணும். நாணல் போல் வடிவதுதான் வாழ்க்கையாகுமா அப்படின்னு சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதலுக்கான ஒப்பந்தங்கள், இந்த அரிசியும் உமியும் கொண்டு வா ஃபுஃப்னு ஊதி ஊதி சாப்பிடுவோம் அப்படின்னு இந்த ஊதி ஊதி சாப்பிட்டதெல்லாம் இனிமேல் ஆகாது. உன் பில்லுக்கு நீ பே பண்ணு, என் பில்லுக்கு நான் பே பண்றேன் அப்படின்னு இந்த பில் பே அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். சார் இந்த ஆன்லைன்ல பில் பே பண்றது, கையில கொஞ்சம் கேஷ் வச்சுக்கோங்க. சில இடங்கள்ல இந்த டெக்னாலஜி வேலை செய்யாம போச்சுன்னா தடுமாற வேண்டிய தருணங்கள். Technology developed so much, but ஆனால் பாருங்க அங்கங்க டெக்னாலஜிலாம் வேலை செய்யலை அப்படின்னு. இந்த வெதர் கண்டிஷன், வெதர் ஃபோர்காஸ்ட்டு, கொஞ்சம் கிளைமேட் வேற சிலு சிலுன்னே இருக்கு சார், கொஞ்சம் இன்னும் இந்த மழையெல்லாம் கொஞ்சம் முடியல போல இருக்கு, தாக்கங்கள் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு அப்படின்னு கொஞ்சம் சீதோஷணத்தை பத்தின கவலை சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை உங்களுக்கு பெரிய அளவுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு பிடிச்சது கொஞ்சம் துரத்திக்கிட்டு தான் இருக்கும். அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. சார் அவங்கள நம்புறதா வேணாமானே தெரில சார், ஒரு நேரம் பார்த்தா தைரியமா இருக்கு, இன்னொரு நேரம் பார்த்தா கொஞ்சம் நல்ல விவரமான ஆள் தான், ஆனா பாருங்க என்னையே கொஞ்சம் கவுத்து விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு. உங்க ராசியில விட்டு இருக்க கேது பகவான் உங்க அன்புக்குரிய துணையை கொஞ்சம் கவுத்து விட தான் வைப்பாரு. இதெல்லாம் கொஞ்சம் பொறுத்து தான் போகணும். விமர்சனங்கள், கேலி கிண்டல், நக்கல் நையாண்டிகள், அடுத்தவர்களுடைய சொல் மனதை குத்துற அளவுக்கு இருக்கும். பொறுத்துக்கங்க, பொறுத்தார் பூமி ஆழ்வார். இல்ல இல்ல நான் திருப்பி பேசியே தீருவேன், திருப்பி வார்த்தையால் அவங்கள காயப்படுத்தியே தீருவேன், சண்டை போட்டே தீருவேன் அப்படின்லாம் நின்னீங்கன்னா பாதிப்பு யாருக்கு அப்படின்னா கன்னிராசி நேயர்களுக்கு. உஷ்ணம் சம்பந்தப்பட்ட உணவை தவிர்த்துக்கணும், கொழுப்பு சம்பந்தப்பட்ட உணவை தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த மசாலா சாத்தை பார்த்தா கழுத்து வரைக்கும் அடுக்கக்கூடாது. ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு கேப் விட்டே சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி உடல்நலம் சார்ந்த சிறு சிறு தொந்தரவுகள், உபாதைகள் கொஞ்சம் அங்கங்கே எட்டி பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த hair styling centres, beauty centres அங்கெல்லாம் போகவே பிடிக்காது. பரவாயில்ல சார், இன்னைக்கு கிளைண்ட் மீட்டிங்லாம் இல்லை, ஒருத்தரையும் பார்க்க வேண்டியதில்லை, இப்படியே இருக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு அனுசரித்து போக வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் சிவமயம், எனக்கெல்லாம் பயமயம், நண்டு கண்டாலும் பயம், பூ செண்டு கண்டாலும் பயம் அப்படின்னு இந்த பேன்னு சொல்ல வேண்டிய தருணம். எதிரியினுடைய ஸ்தானம் வலுத்து காணப்படுவதால் கொஞ்சம் ஆட்டத்தை டிரா பண்ணிக்கங்க, வித் டிரா பண்ணிக்கங்க. நீங்களும் ஜெயிக்கலையா, நானும் ஜெயிக்கல, நீங்களும் குக்கா, நானும் குக்கு, கிராமமே குக்கு அப்படின்னு இப்படி குக்கிராமம்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். சில நேரங்களில் சில மனிதர்கள் அஞ்சுவது அஞ்சல் பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவர் தொழில். எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு பயப்படணும் துலாம் ராசி நேயர்களே. எல்லாத்துக்கும் பயப்பட மாட்டேன்ட்டு டொயின்னு முன்னாடி போய் நிற்கக்கூடாது. ரெண்டு அடி வாங்கி தான் திருப்பி வருவோம். காரியம் பெருசா வீரியம் பெருசானா காரியம் பெருசுன்னு சொல்ல தெரியணும். ரோசம் பார்க்கக்கூடாது, மானம் பார்க்கக்கூடாது, அதே மாதிரி சிலிப்பி நிற்கக்கூடாது. கொஞ்சம் அடக்கி வாசிக்க வேண்டிய தருணம். இந்த அடக்கி வாசிக்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும் கார்த்திக் சார், அடுத்து என்ன வரும்னு மட்டும் சொல்லுங்க. மாலை நேரத்துல ஒரு சின்ன தடுமாற்றம், ஒரு வீண் விரயம், யாராவது ஒருத்தர்கிட்ட கை கட்டி பதில் சொல்ல வேண்டிய தருணம், இது நடந்து போச்சு, I am very சாரிண்ணே அப்படின்னு ஒரு அப்பாலஜி கேட்க வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். ப்ளீஸ், சாரி, எக்ஸ்கியூஸ் மீ, தேங்க்யூங்கிற மேஜிக்கல் வேர்ட்ஸை பயன்படுத்துங்க, எதிரியும் சமாதானமாவார்கள். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, பிரார்த்தனை, இந்த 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 தெய்வம் அனுகிரகம் பண்ணுமா, அந்த தெய்வம் அனுகிரகம் பண்ணுமா, இந்த பரிகாரம் எப்படி, அந்த பரிகாரம் எப்படி, யூடியூப்ல இந்த பரிகாரம் சொல்லிட்டாங்க, இந்த யூடியூப்ல வர ஜோசியமோ இந்த ஃப்ரீயா வர பரிகாரமோ ஒரு அளவு வரைக்கும் தான் வேலை செய்யும். குருதட்சணைன்னு ஒண்ணு உண்டு. அப்ப ஒரு ஜோதிடருக்கு குருதட்சணை கொடுத்து நம்ம கேட்கறது உத்தமமான பலன்கள் தரும். அதே மாதிரி சேவை நிறுவனத்துல இருக்கிற ஒருவருடைய தொடர்போ நட்போ அறிமுகமோ அவர்களுக்கான விரயமோ இன்னைக்கு செய்ய வேண்டிய அமைப்பு ரிஷிகராசி நேயர்களுக்காக இருக்கும். நாங்க காசுலாம் செலவு பண்ண மாட்டோம் சார், நாங்க எல்லாம் ஃப்ரீயாவே தான் கேட்போம், ஐடியாலாம் கன்சல்டிங் எல்லாம் ஃப்ரீயாவே தான் கேட்போம். அது அப்படி கிடையாது. பிறவி மேம்படணும், வாழ்க்கை மேம்படணும், பொருளாதாரம் மேம்படணும். இந்த சின்ன ஒரு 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 ஃபீஸ் அப்படிங்கிறத கொடுத்துதான் ஆகணும். அதை காசுன்னு சொல்லக்கூடாது, பணம்னு சொல்லக்கூடாது, துட்டுன்னு சொல்லக்கூடாது. சார் ஃபீஸ் எவ்வளவு அப்படின்னு கேட்க வேண்டிய தருணம் ரிஷிகராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், மாலை நேரத்துல 2 சந்தோஷமான செய்தி, பொன்பொருள் சேர்க்கை, அதே மாதிரி விருந்தினர்களுடைய வருகை, சிநேகிதர்களுடைய வருகை, திடீர்னு எதிர்பார்க்காத சந்திப்புகள், எதிர்பார்க்காத அறிமுகங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி அக்கம் பக்கத்தினரிடையவும் சரி, உறவுகளுக்கிடையும் சரி, எந்த சலசலப்பும் வேண்டாம், எந்த வம்பும் வேண்டாம், எந்த கலாட்டாவும் வேண்டாம், இருக்கிறத பார்த்துப்போம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. உடல் நலத்திலையும் சரி, மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான ஒரு நாள். நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிட வேண்டிய தருணங்கள். தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா அப்படின்னு தாய் நாடு, தாய் வீடு, தாய் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் ஆனந்தம் தர வேண்டிய அமைப்பு. அம்மாவை பத்தின நினைவலைகள், பசுவெள்ளி மாணிக்கம் இவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா அப்படின்னு அந்த தாய்மையினுடைய பெருமையை பேச வேண்டிய நிலை தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களும் சின்ன கல்லு பெத்த லாபம். ஆனா பார்த்தா பெரிய கல்லு பெத்த லாபம்னா அங்கதான் இருக்காது. இந்த மைன்யூட்டா போக போக லாபங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. சார் நானும் தான் பாடுபடுறேன், நானும் தான் அலையிறேன், நானும் தான் ஓடுறேன், பார்த்தா எல்லாம் ஃபிளாப்பாகவே வருது, இழுத்துக்கிட்டே போகுது, முடிய மாட்டேங்குது அப்படின்னு. இந்த ஜவ் மிட்டாயி, பபுள் கம்மு, ஆமா சார் ஆமா சார் ஒரே கம்மு தான் அப்படின்னு இழுத்துக்கிட்டே போகுது சார், கொஞ்சம் முடிஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்தெல்லாம் பெரிய இரிட்டேஷன் ட்ரபிள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் please, sorry, excuse me, thank you அப்படிங்கிற அப்பாலஜி வார்த்தைகளை கண்டு வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா எஸ்கேப் ஆயிடலாம். எஸ்கேபிசம்ங்கிறது இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. வந்து பாரு, வச்சு பாரு, எடுத்து பாருன்னு மட்டும் சொல்லவே கூடாது. சிலிப்பிக்கிட்டுலாம் நிற்கக்கூடாது. சண்டை வேண்டாம், சமாதானமா போவோம். தானத்திலே சிறந்த தானம் எதுன்னு மகர ராசி நேயர்களை கேட்டா அது சமாதானம். நீங்க எல்லா இடத்துலயும் உங்க அறிவை பயன்படுத்திட்டே தான் இருப்பீங்க. உங்க அறிவினால எத்தனை நன்மைகள் நடந்திருக்குன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சீங்கன்னா இன்னும் அறிவை நல்லா பயன்படுத்துங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, ஸ்பீடு, வரவு செலவு ரொம்ப தெளிவா எழுதி பார்க்கலாம். ஆமா சார், ஆமா சார், இங்கதான் செலவாகுது, இங்கதான் நஷ்டம் வருது, இதை குறைச்சிக்கலாமா, தேவையை குறைச்சிக்கவே முடியல சார், வரவு செலவு எழுதி பார்த்தெல்லாம் பண்ண முடியல சார், வருது போகுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பணம் வந்துச்சா வந்துச்சு, எங்க போச்சு தெரியல சார், எல்லாம் செலவாகி போச்சு சார், 2 தடவை 20,000 ரூபாய் எடுத்தா அக்கௌண்ட் காணா போயிடுது சார், மண்ணெண்ணெய், ரவை, ரேஷன், பாமாயில், பச்சரிசி, வாடகை, அடடடா காசு கொஞ்சம் கூட பத்தலை பத்தலை அப்படின்னு பேட்டா ராப் அப்படிங்கிறதெல்லாம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த குடுக்கல் வாங்கல் தொய்வுடன் இருக்க வேண்டிய தருணங்கள், உறவுகளுக்கிடையே விமர்சனங்களை கடந்து வர தருணங்கள். சார் மனசுல ஆசைப்பட்டது நடக்கல சார், பிளான் போட்டது நடக்கல சார், பிளானை யாரோ உடைச்சிட்டாங்க அப்படிங்கிற தவிப்பு கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். எஃபர்ட் போட்டீங்கல்ல, அந்த எஃபர்ட்டுக்கான பரிசு, அந்த எஃபர்ட்டுக்கான பாராட்டு கண்டிப்பா உங்களுக்காக நிச்சயம் இருக்கும். மாலை நேரத்துல ஒரு நல்ல செய்தி, ஒரு நல்ல செய்தி, அப்பாடா சார் இப்பதான் வயிற்றுல பாலையே வாத்திருக்கீங்க, நல்ல பசும்பாலா பார்த்து வாத்திருக்கீங்கன்னு சொல்ல வேண்டிய தருணம் கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்க மீனராசி நேயர்களை பொறுத்தவரை அலைச்சல், எவனோ ஒருவன் வாசிக்கிறான், இருட்டிலிருந்து நான் யாசிக்கிறேன் அப்படின்னு நாப்பா இந்த பாடுபடுத்துறீங்க. ஒரு ரெக்வஸ்டா கேட்கிறேன், ஒரு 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 வேண்டுகோளா கேட்கிறேன், ஒரு பரவாயில்லன்னு கொஞ்சமாவது இறக்கப்பட்டு செய்யலான்னா இப்படி நிக்க விட்டுட்டீங்களே. இந்த வெயிட்டிங் லிஸ்ட்டு, இந்த call waiting, phone waiting, missed call waiting, ஆளே வெயிட்டிங்கு. மீனராசி நேயர்களே வெயிட்டிங் ஹால் தான் இன்னைக்கு. ஆமா சார், ஆமா சார். சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துல எல்லாம் ஆட்டம் சமநிலையில இருக்கும். கொஞ்சம் லேசா அப்படி பாஸ் வாங்கிட்டு போயிடுங்க. என்ன பாஸ்? பைபாஸ் அப்படின்னு பாஸ் பாஸ் அப்படின்னு தள்ளி போடுங்க. பாஸ் பாஸ்ன்னு நான் சொல்லலைங்க, அந்த ஜோசியர் நான் இல்லைங்க, பாஸ் ஆயிடுங்க அப்படிங்கிறது தான் அந்த மாதிரி சொன்னேன். காரியங்கள் பாஸ் ஆகும், ஆனா பெரிய வெற்றி அப்படிங்கிறது கிடைக்காது. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டையில் இருக்க விநாயகரை பிரார்த்தனை செய்து உங்களிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.